தேசிய கல்விக் கொள்கையை ஏற்பது கட்டாயம் என மத்திய மந்திரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதத்திற்கு பதிலளித்துள்ள நிலையில், எந்த கல்விக் கொள்கையை திணித்தாலும் அதனை ஏற்க நாங்கள் தயாராக இல்லை, இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடற்கரை பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டு உள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நள்ளிரவு ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் கோபால்பூருக்கு இடையே கலிங்கப்பட்டினம் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கக்கூடும். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் 7 நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்பு என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. விவசாயிகள் போராட்டம் குறித்த சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய கங்கனா ரணாவத் பாராளுமன்ற எம்பியாக இருக்க தகுதியற்றவர் என பிரியங்கா காந்தி கணவர் ராபர்ட் வதேரா தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஆம் ஆத்மி அரசை கலைக்க வேண்டும் என பாஜக எம்எல்ஏக்கள் ஜனாதிபதியை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். அதே வேளையில் பின்பக்க கதவு அரசியல் தந்திரம் என ஆம் ஆத்மி விமர்சனம் செய்துள்ளது. கங்கனா ரணாவத் நடித்துள்ள எமர்ஜென்சி படம் வெளியாக இருக்கும் நிலையில் படத்திற்கு தடை விதிக்க கோரி சென்சார் போர்டுக்கு சிரோன்மணி அகாலிதளம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவாஜி சிலை கீழே விழுந்து நொறுங்கியது விமர்சனத்தை எழுப்பியுள்ள நிலையில், சத்ரபதி சிவாஜி மகாராஜ் என்பது வெறும் பெயரோ அரசோ இல்லை, நமக்கு அவர் தெய்வம். இன்று நான் அவரது காலடியில் தலை வணங்குகிறேன், என் தெய்வத்திடம் மன்னிப்பு கேட்கிறேன். எங்கள் மதிப்புகள் வேறுபட்டவை, எங்களை பொறுத்தவரை எங்கள் தெய்வத்தை விட பெரியது எதுவும் இல்லை என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டில் எக்ஸ் தளத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எலான் மஸ்க் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஓபனில் ஆஸ்திரேலிய வீரரிடம் இரண்டாம் நிலை வீரரான ஜோகோவிச் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். இங்கிலாந்துக்கு எதிரான லார்ட்ஸ் டெஸ்டில் இலங்கை முதல் இன்னிங்ஸில் 196 ரன்னில் சுருண்டது.